ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக இது தமிழ் ரிலேட்டட் தான். வரப்போகிற எந்த எக்ஸாம் வந்தாலும் இந்த கொஸ்டின் இந்த கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. அது இல்லாமல் இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், பாதியில் போயிடாதீங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமானது, தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயந்தான். என்னென்னா ஈரோடு தமிழன்பன் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ஈரோடு தமிழன்பன் வந்து ரீசெண்டாக இறந்துட்டார். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதத்தான் அவர் இறந்துட்டார். ஓகேங்களா? இவரை பற்றி நம்ம ஸ்கூல் புக்கில் நைன்த்து புக்கில் இவரை பற்றி ஒரு டாப்பிக்கே கொடுத்துருக்காங்க. அதனால் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் டேட்டா பற்றி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவர் வந்து எப்போ பிறந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் செப்டம்பர் இருபத்தி எட்டில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி பிறந்திருக்காரு. இறந்தது வந்து இருபத்தி ரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகேங்களா? டோட்டலாக மொத்தம் தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் அவர் இருந்திருக்காரு. ஒன்று. ஓகேங்களா? இவர் வந்து ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலைங்கிற ஊரில் வந்து பிறந்திருக்காரு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே அவரை பற்றி அந்த டேட்டா பற்றி எந்த ஊர், அவங்க அம்மா அப்பா பேர் என்னன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துக்குங்க. இல்லைன்னா இதுதான் நான் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில், அது ஓகே. ஓகேங்களா? இப்போ ஸ்கூல் புக்கில் இருக்கிறத நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்கூல் புக்கில் என்ன இருக்காங்கன்னா அவரை பற்றி நூல்வெளி கொடுத்துருக்காங்க. ஈரோடு தமிழன்பன் எழுதிய தமிழோவியம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள கவிதை. அந்த நூலில் வந்து இடம்பெற்றுள்ள கவிதை தான் கொடுத்துருக்காங்க. இக்கவிதை குறித்து கவிஞர் முன்னுரையில் ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படிதான். ஓகேங்களா? இது வந்து இந்த சென்டென்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்ட சென்டென்ஸ் நினைக்கிறேன். இரு குரூப் ஃபோர்லேயோ குரூப் டூலேயோ அப்படி இந்த வாக்கியத்தை கொடுத்து இது யார் எழுதியிருப்பாங்கன்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் ஈரோடு தமிழன்பன் தான் எழுதியிருக்காரு. என்னென்னா ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் ஈரோடு தமிழன்பன் புதுக்கவிதை, சிறுகவிதை முதலான பல வடிவங்களில் படைப்புகளை வெளியிட்டுள்ளார். புதுக்கவிதை, சிறுகதைகள் பல இதில் அவங்க வந்து படைப்புகள் வந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு. ஹைக்கூ, சென்ட்ரியூ, ரீ லீமாரிக்கு என்னும் புது புது வடிவங்களில் கவிதைகள் நூல்களையும் தந்துள்ளார். ஓகேங்களா? இது வந்து நூல்கள், கவிதை நூல், ஹைக்கூ, சென்ட்ரியூ, லீமாரிக்கு. ஓகேங்களா? இவரது வணக்கம் வள்ளுவம் எனும் கவிதை நூலுக்கு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சாகித்ய விருது வந்து கொடுத்துருக்காங்க. வணக்கம் வள்ளுவம் நூலுக்காக ரெண்டாயிரத்தி நாலில் சாகித்ய விருது கொடுத்துருக்காங்க. தமிழன்பன் கவிதைகள் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். ஓகேங்களா? இந்த தமிழன்பன் கவிதை வந்து தமிழக அரசோட பரிசு பெற்ற நூல்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவருக்கு என்னென்ன மொழி தெரிஞ்சிருக்குன்றோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இவரது கவிதைகள் இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டன. ஓகேங்களா? இவரோட கவிதை வந்து சாரி இவரோட கவிதை இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டன. ஓகேங்களா? இந்த நாலு மொழியிலும் மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்காங்க. இவர் வந்து கவிதை மட்டும் நிறைய பேர் அவங்க கவிதை எழுதிட்டு அந்த கவிதை வந்து நிறைய மொழியில வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவர் வந்து இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம், ஓகேங்களா, இந்த நாலு மொழியிலும் மொழிபெயர்த்து பெற்றிருக்காங்க. இதுதான் இவரோட ஈரோடு தமிழன்பனோட வரலாறு. ஓகேங்களா? இதுக்கு மறக்காமல் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவர் எப்போ இறந்தாரோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் வரப்போகிற எக்ஸாமில் எது வேணால் கேட்பாங்க. அவரை பற்றி கண்டிப்பாக அவர் எப்போ இறந்தாருன்னு கேட்பாங்க, அவர் என்ன பண்ணாருன்னு கேட்பாரு, அவர் வந்து சாகித்ய விருதை வந்து எப்போ வாங்கினாங்க அதையும் கேட்பாங்க. அதனால் எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மறக்காமல் இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு பேப்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பின்னாடி ஒரு மார்க் இவரை பற்றி கேட்டாலும் நம்ம தப்பாக ஆன்சர் பண்ணாமல் கரெக்டாக ஆன்சர் பண்ணால் ஆயிரம் பேருக்கு முன்னாடி அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், தெரியாமல் ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.